மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். விளக்கம்: நம் வாழ்க்கை பாதையிலும் ஊழியத்தின் பாதையிலும் நாம் முன்னேறி செல்லக்கூடாதபடிக்கு தடைகள் வரும்பொழுது இவ்வசனத்தை சொல்லி விண்ணப்பம் செய்வோம். நமக்கு வருகிற ஆசிர்வாதத்தின் வாசல்களை யார் பூட்டினாலும் அதன் திறவுகோல் கர்த்தரிடம் உண்டு. ஆகவே பூட்டப்பட்ட வாசல்களை நினைத்து கலங்க வேண்டாம். தடைகளை நீக்கி போடுகிறவர் நம் முன்னே செல்வதால் அவரை பின்தொடர்ந்து முன்னேற கடவோம். ஆமீன்.
Micah chapter two, verse thirteen. He who opens the breach goes up before them. Amen.